பாதுகாப்போம், பாதுகாப்போம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். போராட்டம் இது போராட்டம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பாதுகாப்போம், போராட்டம்.
பாதுகாக்க போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தகவல் பெறும் உரிமை சட்டத்தை
தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பாதுகாக்க போராட்டம்.
பாதுகாப்போம், போராட்டம். பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை.
தகவல் ஆணையமே, தகவல் ஆணையமே.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
ஆட்சிய சட்டம் என்ன ஆச்சு?
ஆட்சிய சட்டம் என்ன ஆச்சு?
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
சுதந்திரம், ஆட்சிய சட்டம் பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
சென்று பாதுகாப்போம், விடமாட்டோம், விடமாட்டோம்.
சென்று பாதுகாப்போம். விடமாட்டோம், விடமாட்டோம்.
சட்டம் ஆபத்து, ஆபத்து, ஆட்சிய சட்டம் ஆபத்து. விடமாட்டோம், விடமாட்டோம்.
போராட்டம், போராட்டம்.
யாரா?
போராட்டம் இது போராட்டம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். போராட்டம் இது போராட்டம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பாதுகாப்போம், போராட்டம்.
பாதுகாக்க போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தகவல் பெறும் உரிமை சட்டத்தை
தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பாதுகாக்க போராட்டம்.
பாதுகாப்போம், போராட்டம். பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். நிறைவே.
தகவல் உரிமை சட்டத்தை பாதுகாக்க கோரியும் தகவல் ஆணைய குறைகளை களைய கோரியும் சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். தமிழ்நாடு தகவல் ஆணைய சீரமைப்பு குழு மற்றும் பத்து ரூபாய் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் சேப்பாக்கம் மைதானம் அருகிலிருந்து ஊர்வலமாக சென்று சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்றபோது போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர்.
போராட்டம் இது போராட்டம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பாதுகாக்க போராட்டம்.
உரிமை சட்டத்தை
தகவல் ஆணையம் சட்டப்படி செயல்படாமல், நீதிபடி செயல்படாமல் ஆர்டி சட்டத்தை குழிபறிக்கக்கூடிய செயலை செய்து கொண்டிருக்கின்றது. இதை கண்டித்து பத்து ரூபாய் இயக்கம் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் கூடிய பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட தகவல் ஆர்வலர் சார்பாக இன்று தகவல் ஆணையத்தை கண்டித்து சட்டமன்றத்தினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில், தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் முதல் கட்டமாக முற்றுகை போராட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். அடுத்த கட்டமாக தமிழக அரசும் மத்திய அரசும் ஆர்டி ஆணையத்தை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு சட்டப்படி செயல்பட வைப்பதற்கான போராட்டங்களை தொடர்ந்து செய்திருக்கின்றோம். நன்றி.
தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பாதுகாக்க போராட்டம், பாதுகாப்போம், பாதுகாப்போம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். போராட்டம் இது போராட்டம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பாதுகாக்க போராட்டம்,
சட்டத்தை பாதுகாக்க சட்டத்தை பாதுகாக்க போராட்டம், போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். ஆர்வலர் போராட்டம், பாதுகாக்க போராட்டம்.
தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பாதுகாக்க போராட்டம், பாதுகாப்போம், பாதுகாப்போம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். போராட்டம் இது போராட்டம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பாதுகாக்க போராட்டம்,
ஆர்டி சட்டத்தை குடிபறிக்கக்கூடிய செயலை செய்து கொண்டிருக்கின்றது. இதை கண்டித்து பத்து ரூபாய் இயக்கம் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் கூடிய பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட தகவல் ஆர்வலர் சார்பாக இன்று தகவல் ஆணையத்தை கண்டித்து சட்டமன்றத்தினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில், தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் முதல் கட்டமாக முற்றுகை போராட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். அடுத்த கட்டமாக தமிழக அரசும் மத்திய அரசும் ஆர்டி ஆணையத்தை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு சட்டப்படி செயல்பட வைப்பதற்கான போராட்டங்களை தொடர்ந்து செய்திருக்கின்றோம்.